அதிமுகவை ஊழல்வாத அடிமை கட்சி என்று தவெக தலைவர் விஜய் சீண்டினார். அதேபோல் அதிமுக கூட்டணிக்கு பாஜகவை தலைமை என்றும் விஜய் விமர்சித்திருந்தார். இதனால் அதிமுகவினர் கொந்தளித்து வருகின்றனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு ஒன்றும் தெரியவில்லை, யாருடன் யார் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள், யார் தலைமை தாங்குகிறார்கள் என்று தெரியவில்லை, முதலில் விஜயை ஒரு பிரஸ் மீட்டை கொடுக்க சொல்லுங்கள் என்றும் பதிலடி கொடுத்தார். இதையடுத்து சோசியல் மீடியாவில் மீண்டும் அதிமுக மற்றும் தவெக இடையிலான மோதல் தொடங்கியது. இந்த நிலையில் தவெக மூத்த நிர்வாகி செங்கோட்டையன் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் அதிமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தோல்வி பயம் வந்துவிட்டது. அதன் காரணமாகவே இது போன்ற கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் திமுகவின் பி டீமாக யார் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் நாட்டு மக்களுக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமியை போல நானும் கருத்து சொல்ல விரும்பவில்லை. தேர்தல் அறிக்கை என்பது மொத்தமாக கொடுக்கப்பட வேண்டியது. ஆனால் ஒவ்வொரு நாளும் சிந்தித்து சிந்தித்து தேர்தல் அறிக்கையை வெளியிடுகிறார்கள். இதன் மூலமாக அவர்கள் எவ்வளவு பெரிய தோல்வி பயத்தில் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும் என்று தெரிவித்துள்ளார். விஜய் கட்சி தொடங்கிய போது அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை பேசப்பட்டது. ஆனால் விஜய் வைத்த டிமாண்ட் காரணமாக அதிமுக பின்வாங்கியது. இருந்தாலும் தேர்தல் நெருக்கத்தில் அதிமுக கூட்டணிக்குள் விஜய் வந்து விடுவார் என்றும் எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்திருந்தார். இதன் காரணமாகவே கரூர் சம்பவத்தின் போது தவெகவின் குரலாகவே எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டிருந்தார். தற்போது தவெக அதிகளவில் வாக்குகளை பிடிப்பதால் விஜயை அட்டாக் செய்ய அதிமுக தொடங்கியிருப்பதாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.